ஐபிஎல் பதினெட்டாவது சீசன் அஞ்சாவது போட்டி லக்னோவுக்கும் டெல்லிக்கும் இடையே நடந்ததுங்க. இந்த மதில் மேல் பூனை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த பூனை வந்து கடைசி வரைக்கும் எந்த பக்கம் குதிக்குது அப்படிங்கிறத கடைசி செகண்ட் வரைக்கும் நம்மளால வந்து அதை கண்டுபிடிக்கவே முடியாது. கடைசி நேரத்தில் எங்கிட்டாவது ஒரு பக்கம் குதிச்சு போயிடும். நம்ம ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருப்போம், அது ஒரு பக்கம் குதிச்சு போயிடும். அந்த மாதிரி நடந்த போட்டி தான் இந்த லக்னோவுக்கும் டெல்லிக்கும் இடையில நடந்தது. செம்ம த்ரில்லிங்காக போய் கடைசி வரைக்கும் யார் ஜெயிப்பான்னு சொல்லவே முடியாமல் ஒரு பக்கம் போய் கடைசி ஓவரில் டெல்லி ஜெயிச்சிருக்கிறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண லக்னோ வந்து இரநூத்தி ஒம்பது ரன்கள் அடித்தாங்க. இதில் நிக்கோலஸ் பூரன் வந்து எழுபத்தஞ்சு ரன்களையும் மார்ஸ் வந்து எழுபத்தி மூணு ரன்களையும் அடிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து இரநூத்தி பத்து அடிச்சா வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லி டெல்லி இறங்குனாங்க. டெல்லிக்கு அறுபத்தஞ்சு ரன்னுக்கே அஞ்சு விக்கெட் போயிருச்சு. ஆரம்பத்திலே மட மடன்னு விக்கெட்டை விட்டுட்டாங்க. சரி அவ்வளோதான் முடிஞ்சு, இது ஒன் சைடு மேட்சாக போயிருச்சு, லக்னோ தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் அசுதோஷ் சர்மாவும் ஸ்டப்ஸும் ஒரு பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. அறுபத்தஞ்சுக்கு அஞ்சுல இருந்து நூற்றி பதினேழுக்கு அஞ்சு அப்படிங்கிற ஓரளவு கௌரவமான நிலைக்கு வருது. ஆனால் அந்த இடத்துல ஸ்டப்ஸ் அவுட் ஆகி போனோடனே மறுபடியும் டெல்லிக்கு பின்னடைவாயிருது. நூற்றி பதினேழுக்கு ஆறு விக்கெட் ஆயிருது. ஆனால் அதுக்கு பிறகு இறங்கின விப்ராஜ் செம்மையான ஆட்டம் ஆனாங்க மனுஷன். புது பிளேயர் இனிமே வந்து பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். விப்ராஜும் அசுதோஷ் சர்மாவும் ஒரு பார்ட்னர்ஷிப் போடுவாங்க. இருபது பாலுக்கு ஐம்பது ரன்கள் அடிப்பாங்க. சல்லுன்னு வந்து அப்படியே போட்டி வந்து டெல்லி பக்கம் மாறுங்க. இவங்க ரெண்டு பேரும் நின்றா ஈஸியாக பதினெட்டு ஓவர்லேயே முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நிலை தான் இருந்தது. ஆனால் நூற்றி அறுபத்தி ஏழு ரன் இருக்கும்போது அவசரப்பட்டு விப்ராஜ் பதினாறு பாலுக்கு முப்பத்தாறு ரன்கள் அடிச்சு முப்பத்தி ஒன்பது ரன்கள் அடிச்சு அவுட் ஆயிடுறாப்புல விப்ராஜ். அவுட் ஆனோடனே போட்டி மறுபடியும் லக்னோ பக்கம் திரும்புது. நூற்றி அறுபத்தி ஏழுக்கு ஏழு விக்கெட் போயிடுச்சு. அதுக்கு பிறகு உள்ள இறங்குறது வந்து ஸ்டார்க். கடைசி நாலு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு ரன் அடிக்கணும். பதினேழாவது ஓவர் வெறும் மூணு ரன்கள் மட்டும்தான் அடிக்க முடியுது. அப்போ கடைசி மூணு ஓவருக்கு பதினெட்டு பந்துகளுக்கு முப்பத்தொம்போது ரன்கள் அடிக்கணும். அப்போ பதினெட்டாவது ஓவர் ஸ்டார்க் ஃபேஸ் பண்ணுறாப்புல. அதில் என்ன ஆகுது அப்படின்னா Starc first ball dot ball ஆக்கிட்டு ரெண்டாவது பால் அவுட் ஆயிடுறாப்புல. எட்டாவது விக்கெட் போயிடுது. மேட்ச் அப்படியே லக்னோ பக்கம் திரும்பிடுது. அதுக்கடுத்து குல்தீப் யாதவ் இறங்குறாப்புல. குல்தீப் யாதவ் ஒரு சிங்கிளை ரொட்டேட் பண்ணி விட்டு அசுதோஷ் சர்மா இங்கே வர்றாப்புல. அசுதோஷ் சர்மாவுக்கு பதினெட்டாவது ஓவர் மூணு பால் தான் கிடைக்குது. அதே மாதிரி பத்தொன்பதாவது ஓவரும் மூணு பால் தான் கிடைக்கும். இந்த மூணு மூணு ஆறு பால் கடைசியில் இருபதாவது ஓவரில் ஒரு பால் கிடைக்கும். ஏழு பால்லேயே ஒட்டுமொத்த மேட்சையும் முடிச்சு விட்ருவாங்க மனுஷன். அந்த பதினெட்டாவது ஓவரில் மூணு பால்ல என்ன அடிக்கிறோம்னா ரெண்டு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடிக்கிறான் மனுஷன். முப்பத்தெட்டு ரன்கள் தேவை. பதினாறு ரன்களை மூணு பந்தில் அடிக்கிறாப்புல பதினெட்டாவது ஓவரில். அப்போ இன்னும் இருபத்தி ரெண்டு ரன்கள் அடிக்கணும் அப்படிங்கிறது நிலைமை வந்துடுது. கடைசி ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு ரன்கள் அடிக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை. ஆனால் ஸ்ட்ரைக் பண்ணுறது வந்து குல்தீப் யாதவ். ஏன்னா அடிக்கிற ஓவரா சிக்ஸ் போறாதான் தேவைப்படுது, சிங்கிள் அடிச்சு ரொட்டேட் பண்ண முடியல. அப்போ பதினெட்டாவது ஓவர் வந்து குல்தீப் யாதவ் ஃபேஸ் பண்ணுறாப்புல. கடைசி ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு ரன் அடிக்கணும். ஃபர்ஸ்ட் பால் வந்து ஃபோர் அடிச்சாராப்புல குல்தீப் யாதவ்.
அதுக்கு அடுத்து ஒரு டாட் பால் விட்றாப்புல கீப்பர்கிட்ட. அசுதோஷ் சர்மா வந்துட்டு ஓடிடுறாப்புல. அதுக்கு அடுத்தும் கீப்பர்கிட்ட டாட் பால் விட்றாப்புல. ஆனாலும் ஓடியே ஆகணும்னு அசுதோஷ் சர்மா ஓடி வர்றாப்புல. அந்த இடத்துல ரிஷப் பந்த் வந்து இங்கே கீப்பர் சைடு ரன் அவுட் பண்ணியிருந்தா அசுதோஷ் சர்மா அவுட் ஆயிடுவாப்புல, அவுட் ஆயிருந்திருப்பாப்புல. அப்படி அவுட் ஆயிருந்தா மேட்ச் முடிஞ்சிருக்கும். ஆனால் அங்கேயும் மிஸ் பண்ணுவாப்புல. மிஸ் பண்ணி ரன்னர் ரெண்டில் வந்து குல்தீப் யாதவ் ரன் அவுட் பண்ணி விட்டுருவாங்க. குல்தீப் யாதவ் லேட்டாக தான் கிளம்புவாப்புல இங்கேருந்து. அப்போ குல்தீப் யாதவ் அவுட் ஆனோடனே ஒம்பது விக்கெட் ஆயிருங்க. அப்படியே மேட்ச் மறுபடியும் லக்னோ பக்கமே திரும்பிடும். அப்போ கடைசி ஒம்பது பாலுக்கு பதினெட்டு ரன் அடிக்கணும். அசுதோஷ் சர்மா அங்கே நிற்கிறாப்புல, ஒம்பது விக்கெட் போயிடுச்சு. மோஹித் சர்மா இறங்கியிருக்காப்புல. இப்போவும் மேட்ச் லக்னோ கையில் தான் இருக்குது. ஒரு விக்கெட் எடுத்தால் போதும். ஆனால் அடிக்க வேண்டிய ரன் வந்து பதினெட்டு ரன்கள் அடிக்கணும். அந்த பத்தொன்பதாம் ஓவர் மூணு பால்ல அடிக்காம மனுஷன் ஒரு டூ, ஒரு சிக்ஸ், ஒரு ஃபோர், பன்னிரெண்டு ரன்களை அடிக்கிறாங்க மனுஷன் வந்து அசுதோஷ் சர்மா. அப்போ பதினெட்டு ரன் பதினெட்டு ரன்னு தேவையிலிருந்து பன்னெண்டு அடித்த உடனே கடைசி ஓவருக்கு ஆறு ரன்கள் தான் தேவை அப்படிங்கிற நிலைமை வந்துடுது. இப்போ ரெண்டு பேத்துக்குமே ஈக்குவலான வாய்ப்பாயிருது. ஆனாலும் என்னை கேட்டால் லக்னோவுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒரு விக்கெட்டு தான். இப்போ என்ன ஆகி போச்சோம்னா இருபதாம் ஓவர் ஃபேஸ் பண்ணுறது வந்து மோஹித் சர்மா. ஏன்னா கடைசியில் சிக்ஸு ஃபோர் தான் அடிக்கிறாப்புல. அதனால் கடைசி ஓவருக்கு ஆறு ரன் அடிக்கணும். மோஹித் சர்மா விக்கெட்டை எடுத்தால் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஃபீல்டிங்கை நல்லா க்ளோஸாக டைட் பண்ணி போடுறாங்க. ஆனால் கிடைக்கிற வாய்ப்பை ஃபுல்லாக லக்னோ வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து வெற்றி வந்து போகலை. ஃபர்ஸ்ட் பால் வந்து மோஹித் சர்மாவுக்கு ஈஸியான ஸ்டெம்பிடு. மனுஷன் பந்தை விடுவான், இறங்கி வந்துருவாப்புல, பந்தை விட்டுருவான் ரிஷப் பந்து. அந்த ஸ்டெம்பிடு விழுந்திருந்தாலே அங்கே முடிஞ்சிருக்கும். ஸ்டெம்பிடை மிஸ் பண்ணுவாப்புல, ரன் ஓட முடியாது. அதுக்கு அடுத்த பால் கையில் விட்டுட்டு ஒரு ரன் ஓடுவாங்க. நியூசிலாந்து மாதிரியான பிளேயர்கள் அங்கே நின்றுருந்தாங்கன்னா ஈஸியான ரன் அவுட் அது. அந்த ரன் அவுட்டையும் மிஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாம் வீணடிச்சிட்டு வெற்றியை நீ எப்படி எதிர்பார்க்க முடியும்? அதோட ரெண்டாவது பால் சிங்கிள் ரொட்டேட் பண்ணிடுறாப்புல. அதுக்கடுத்து அசுதோஷ் சர்மா இங்கே வந்துடுவாப்புல. நாலு பந்துக்கு அஞ்சு ரன் அடிக்கணும். மனுஷன் அடித்தான் ஒரு சிக்ஸு. அதோட மேட்ச் வந்து டெல்லி வந்து ஒரு விக்கெட் வித்தியாசத்தில் பரபரப்பாக கடைசி ஓவரில் போய் ஜெயிக்கிறாங்க. இதில் வந்து ரிஷப் வந்து நிறைய வாய்ப்புகளை வீணடிச்சாப்புல. இன்னொரு விஷயம் தோல்விக்கான மெயினான காரணம் சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஷர்துல் தாக்கூர் ஆரம்பத்தில் சூப்பராக ஓவர் போட்டு ரெண்டு ஓவர் போட்டு பத்தொம்பது ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்துருப்பாப்புல. கடைசியில் ஷர்துல் தாக்கூரை யூஸ் பண்ணவே இல்லைங்க. யார் ரிஷப் வந்து யூஸ் பண்ணவே இல்லை. அனுபவம்னு ஒன்று இருக்குல்ல, எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒன்று இருக்குது. கண்டிப்பாக வந்து ஷர்துல் தாக்கூர் கொடுத்துருந்தா விக்கெட் டேக்கர் பவுலர் வேற, ரன்னு போனாலும் விக்கெட் எடுப்பான் மனுஷன். என்னை கேட்டால் ஷர்துல் தாக்கூரை நீ யூஸ் பண்ணியிருந்த அப்படின்னா மேட்ச் வந்து புனேக்கு சாதகமாக முடிஞ்சிருக்கும் என்னை கேட்டால். அந்த ஒரு தவறை வந்து ரிஷப் பந்த் பண்ணி பண்ணியிருந்தாப்புல. அடுத்தடுத்த போட்டிகளை நம்ம SITHAN DIARY சேனலில் பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.